வணக்கம். இன்றைக்கி நம்ம மட்டன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்ப்போம். சின்ன வெங்காயம், தேங்காய், இஞ்சி பூண்டு, அப்புறம் வந்து அதுக்கு தேவையான மசாலா, ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பார்ப்போம். பட்டை, லவங்கம், சோம்பு, ஷாஹி ஜீரா, ஏலக்காய், கசகசா, அப்புறம் கொஞ்சம் ஜீரகம், இது எல்லாத்தையும் கலந்து நம்ம லை நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம்.
தேவையான அளவுலாம் சொல்ல மாட்டியா?
அப்புறம் வந்து ஒரு குக்கரில் மட்டன் போட்டுட்டு அதில் இஞ்சி பூண்டு சும்மா நம்ம அந்த உரலில் இடித்து சேர்த்திக்கலாம். உப்பு, மஞ்சள் தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், இது எல்லாத்தையும் போட்டு குக்கரில் நம்ம அந்த மட்டனுக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதில் வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆனதுமே நம்ம வெந்த மட்டன் இருக்கும் இல்லைங்களா, அதை எடுத்து அதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மட்டன் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு தக்காளி பொடுசாக நான் சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக நறுக்கி அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம அ அரைச்ச பேஸ்ட் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு அப்புறம் இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். அது செமி கிரேவி ஆகிற மாதிரி கொதிக்க விட்டுடலாம்.
கொதிக்க விட்டால் மட்டன் கிரேவி ரெடி.
கொதிக்க விட்டுட்டு அப்புறம் கடைசியாக இறக்கும்போது கொத்தமல்லி புதினா போட்டுட்டு இறக்கி விட்டுடலாம்.